சிம்மம் ராசி. சிம்ம ராசிக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு இந்த பதிவுல நம்ம இப்ப பார்க்கலாம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு பாத்தீங்கன்னா அஷ்டமத்து சனி. அஷ்டமத்து சனி என்ன பண்ணுவாரு? அஷ்டமத்து சனி எட்டுல இருக்கும் போது என்ன பண்ணுவாரு? தடங்களை கொடுப்பாரு, நிறைய விதத்துல தடைகளை கொடுப்பாரு. எல்லா விதத்துலயும் வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கும். மனக்குழப்பம், மன சஞ்சலம், இது எல்லாமே அஷ்டமத்து சனியில இருந்தே ஆகும். அதாவது நண்பர்கள் எல்லாமே எதிரியா மாறக்கூடிய ஒரு வருஷமாகவும் இந்த வருஷம் உங்களுக்கு அமைய போகுது. அதே மாதிரி கணவன் மனைவியிடையே பாத்தீங்கன்னா தேவையில்லாத, அதாவது சின்ன விஷயமா தான் நீங்க ஏதாவது சொல்லியிருப்பீங்க, அது பெரிய பூகம்பமா வெடிக்கிற அளவுக்கு சண்டை சச்சரவு வர வரக்கூடிய ஒரு வருடமா இந்த வருடம் இருக்கிறதுனால கொஞ்சம் பேசும்போது மட்டும் கொஞ்சம் கவனத்துடன் பேசுறது நல்லது. இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனைகளை கொண்டு வந்து விட்டுடும். அதே மாதிரி காதலர்களுக்கு இடையே கூட பாத்தீங்கன்னா நிறைய விதத்துல சண்டை சச்சரவு, நிறைய குழப்பம், மனக்குழப்பம், நிம்மதி இல்லாம இருக்கிறது, இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் நடந்துட்டு இருந்திருக்கும். இப்ப அதுலயும் பாத்தீங்கன்னா கொஞ்சம் கவனத்துடன் யாருக்கிட்ட பேசினாலும் கவனத்துடன் பேசுறது நல்லது. அதே மாதிரி புதிய தொழில் தொடங்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா தாராளமா தொடங்கலாம். ஏன்னா அஷ்டமத்து சனியில தொடங்குற தொழில் வந்து நம்மளுடைய லைஃப் லாங் அந்த தொழில் நம்ம கூடவே வரும்ன்றது வந்து ஒரு ஐதீகம். அதனால நீங்க என்ன ஒரு தொழில் தொடங்கணும்னு நினைச்சாலும் இந்த வருஷம் தொடங்குங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த கலைத்துறையில இருக்கிறவங்களுக்குலாம் வந்து ஒரு முன்னேற்றமே இல்லாம இருப்பீங்க. அதனால இந்த வருஷம் ஏதாவது அதாவது தைரிய வீரிய ஸ்தானம் வந்து கண்டிப்பா உங்களுக்கு அதிகரிக்க போகுதுன்னு கூட சொல்லுவேன். அதே மாதிரி பதினொன்னுல உங்களுக்கு குரு பகவான் இருக்காரு. பதினொன்னுல குரு பகவான் இருக்கிறதுனால என்ன பண்ணுவாருன்னா உங்களுக்கு வந்து நிறைய லாபங்களை கொடுத்தாலும் அதற்கான செலவும் வந்து உங்களுக்கு ஒரு பக்கம் வந்துட்டு இருக்கு. ஸோ அதனால தொழில் விஷயத்துல பாத்தீங்கன்னா கண்டிப்பா லாபத்துக்கு குறைவு இருக்காது. ஆனா இந்த சொந்தக்காரங்க அதே மாதிரி ரிலேஷன்ஷிப்குள்ள பாத்தீங்கன்னா கண்டிப்பா பிரச்சனை வரும். மற்றபடி உங்களுக்கு நிம்மதியா தான் இருக்கும். அதே மாதிரி உடம்பு ரீதியான ஏதாவது பிரச்சனை கொடுத்துனா உடனே போய் ஹாஸ்பிட்டல் போயிட்டு என்ன ஏதுன்னு பாத்துக்கிறது நல்லது. இல்லைன்னா வந்து உங்களுக்கு குழப்பத்து ஒரு குழப்பம், ஒரு டிஸ்டர்பன்ஸ், ஏதோ ஒரு டிஸ்டர்பன்ஸ் வந்து உங்களுக்குள்ள இருந்துகிட்டே இருக்கும். அதே மாதிரி கல்யாணம் ஆகாத இருக்கிற சிம்மராசிக்காரர்களுக்கு எல்லாம் பாத்தீங்கன்னா கண்டிப்பா கல்யாணம் கைகூடி வரப்போகுது. அதே மாதிரி ஃபாரின் போகணும், ஃபாரின்ல போய் வேலை பார்க்கணும், இல்ல ஃபாரின்ல போய் படிக்கணும்னு நினைச்சிட்டு இருக்கவங்களுக்கு எல்லாருக்குமே ஃபாரினுக்கு போறதுக்கான ஒரு வாய்ப்பு வந்து வரப்போகுதுன்னு சொல்லி சொல்லுவேன். ரொம்ப நாளா எதிர்பார்த்த விஷயங்க கை கூடியே வரல. அதே மாதிரி ரொம்ப நாளா மத்தவங்க கிட்ட பணத்தை கொடுத்துட்டு அந்த பணம் என் கைக்கு வரல அப்படின்னு எதிர்பார்க்கறவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கண்டிப்பா நீங்க நினைச்ச விஷயங்கள், அதாவது பணத்தை கொடுத்து ஏமாந்தவங்களுக்கு எல்லாமே திரும்ப அந்த பணம் வந்து அவங்க கைக்கு வரப்போகுது. நிம்மதியான ஒரு எதிர்காலம் வந்து இவங்களுக்கு இருந்துட்டு இருக்க போகுதுன்னு கூட நான் சொல்லுவேன். அதே மாதிரி ஏதோ ஒரு விதத்துல வந்து ஒரு பயம் வந்து இவங்களுக்குள்ள இருந்துட்டே இருக்கும். யாராவது எதனா சூனியம் வச்சுட்டாங்களா இல்ல செய்வனை செஞ்சுட்டாங்களான்ற மாதிரி ஒரு பயம் இருக்கும். அதுக்கு காரணம் வந்து இந்த கிரகங்களுடைய தாக்கம் தான். மற்றபடி யாரும் உங்களுக்கு எதுவுமே செய்யல. அதனால நீங்க ஃப்ரீயா இருங்க, தெய்வத்தை நம்புங்க. கண்டிப்பா நீங்க நினைச்ச விஷயங்கள் இந்த வருஷத்துலயாவது நிம்மதி கிடைக்காதான்னு ஏங்கிட்டு இருக்க சிம்மராசிக்காரங்களுக்கு எல்லாருக்குமே இந்த வருஷத்துல கண்டிப்பா நிம்மதி கிடைக்கும். அதாவது ஜூன் மாதத்துக்கு பிறகு கொஞ்சம் ஓரளவு வந்து உங்களுக்கு நிம்மதி கிடைக்க வரும். ஜூன் மாதத்துக்குள்ள வரைக்கும் கொஞ்சம் அந்த ஆறு மாத காலம் வந்து கொஞ்சம் எல்லார்கிட்டயுமே கொஞ்சம் ஒரு பயபக்தியுடனும் ஏதாவது பேசினா பிரச்சனை ஆகும், அதனால தேவையில்லாம பேச வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு மௌன விரதம் இருந்துருங்க பேசாம, அதுதான் உங்களுக்கு நல்லது. சிம்மராசிக்கான பரிகாரம். சிம்மராசிக்காரங்களை எடுத்துட்டீங்கன்னாவே சூரியன் தான் அதிபதி, சிம்மராசியுடைய அதிபதி. இவங்க என்ன பண்றீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை போயிட்டு சூரிய நமஸ்காரம் தினமும் பண்றது நல்லது. அதே மாதிரி ஞாயிற்றுக்கிழமை போயிட்டு சூரிய நாயனார் கோயில் இருக்குல்ல, சூரிய பகவான் இருக்காருல்ல, அந்த சூரிய பகவானுக்கு உங்களுக்கு அதாவது உங்க வீட்டுல இருந்து நீங்க சப்பாத்தி செஞ்சுட்டு எடுத்துட்டு போயிட்டு அங்க வாசல்ல உட்காந்துருப்பாங்க, கோயில் வாசல்ல, அவங்களுக்கு அது தானமா கொடுங்க. அப்படி இல்லைன்னா ஒரு கோதுமை வந்து ஒரு கிலோவோ ரெண்டு கிலோவோ வாங்கிட்டு போயிட்டு அந்த கோயில் அர்ச்சகர் இருப்பாங்கல்ல, அவங்களுக்கு தானமா கொடுத்துட்டு வாங்க. இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் நீங்க பண்ணிட்டு வாங்க. வருஷ தொடக்கத்திலே பண்ணிட்டீங்கன்னாவே இந்த வருஷம் முழுவதுமே உங்களுக்கு நிம்மதின்ற ஒரு விஷயம் உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும்.